நாளுக்கு நாள் விருத்தியடைவாய், பயப்படாதே. 2 சாமுவேல் 5:10. தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான் என்று சொல்வதை விட கர்த்தர் தாவீதை நாளுக்கு நாள் விருத்தியடைய வைத்தார் என்பதுதான் சரியான பதம். அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைவதற்கு சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருந்தார். இது தனித்தனி வாக்கியம் கிடையாது, ஒரே வாக்கியம்தான். வேறு சில மொழி பைபிள்களில் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார், அதனால் அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று சொல்லப்பட்டுள்ளது. தாவீதின் விருத்திக்கு காரணமே தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருந்ததுதான். தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இல்லை என்றால் நாம் பல பின்னடைவுகளை சந்திக்க வேண்டியதிருக்கும். அவர் நம்மோடு இல்லை என்றால் நாம் பலவிதமான பாவங்களுக்குள் விழுவதற்கு ஏராளமான வாய்ப்பு உள்ளது. நாம் சீர்கெட்டு சீரழிந்து போய்விடுவோம். நம்மை செம்மையாக நடத்துவதற்கு சேனைகளின் தேவன் நம்மோடு இருக்க வேண்டியது இருக்கிறது. அவர் இருந்தால் நமக்கு ஒரு வித்தியாசமான விருத்தியான வாழ்க்கை கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தேவன் நம்மோடு இருக்க வேண்டுமென்றால் அவர் நம்மோடு இருக்கக்கூடிய அளவிற்கு நாம் நடந்து கொள்ள வேண்டும். தாவீதுக்கு முன்பாக சவுலை தேவன் அபிஷேகம் செய்திருந்தார். இஸ்ரவேல் தேசத்தின் முதல் ராஜாவாக அவனைத்தான் அபிஷேகம் பண்ணியிருந்தார். ஆனால் அவனோ தேவனை மறந்து போனான். தன் இஷ்டப்படி காரியங்களை செய்தான். தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை. அதனால் அவனுடைய அபிஷேகத்தை அவன் இழந்து போனான். அவனது நிலைமை மோசமடைந்தது. அவன் இருதயம் அசுத்த ஆவியினால் நிறைந்தது. பொறாமை அவனை மேற்கொண்டது. அவனது குடும்பத்தில் அவனுக்கு பின் யாருமே ராஜ்யபாரத்திற்கு வர முடியாதபடி சாபமாகி போனான். ஆனால் தாவீதோ பாவம் செய்த போதிலும் தேவ சமூகத்தை நாடினான். பாவத்திற்காக மனம் வருந்தினான். உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவே தாவீதின் வம்சத்தில் தோன்றும் அளவிற்கு தேவன் அவனுக்கு கிருபை பாராட்டினார். தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் இன்றளவும் அதன் நிமித்தமாக விருத்தி அடைந்து கொண்டே இருக்கிறது. உங்கள் வாழ்விலும் விருத்தியை காண முடியாதபடி ஒரு தேக்க நிலையில் காணப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். தேவன் உங்களையும் தாவீதை போல அபிஷேகம் பண்ணும்படியாக வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் தேக்க நிலை மாறி ஒரு விருத்தியை காண்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.